கடந்த வாரம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் மழை பெய்தது. இதில் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் அனைத்து பகுதிகளிலும் இடைவிடாது அதிக கனமழை கொட்டி தீர்த்தது. நெல்லை, தூத்துக்குடி மாவட்டம் கடுமையாக பாதித்தது. வரலாறு காணாத மழையால் பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டத்தில் இருந்து பாஜக, RSS, Seva Bharati, Vishwa Hindu Parishad, Hindu முன்னணி அமைப்பைச் சேர்ந்தவர்களும் சிருங்கேரி மடம், திருவாடுதுறை ஆதீனம், தர்மபுரம் ஆதீனம், செங்கோல் ஆதீனம், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா தபோவனம் என பல்வேறு ஆன்மீக பெரியோர்கள் மக்களுக்கு தேவையான பாய், போர்வை, பிஸ்கெட், உணவு, தண்ணீர் பாட்டில்கள் வழங்கினர். கேரளாவைச் சேர்ந்த சேவா பாரதி பிரிவு கொல்லம் மாவட்டம் கருநாகப்பள்ளியில் இருந்து சேவா பாரதி குழுவினர் படகுகள் மூலம் உணவு மற்றும் மருந்துகளுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.